Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கனமான ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெய் சூடேறினதும் காரத்துக்கு வரமிளகா அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து மிளகு சேர்த்திருக்கேன். இது வந்து இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்திருந்தேன். அது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நீங்கள் வந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. எண்ணெய் சூடேறினதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. கருக விடாமல் நல்லா கலர் வரணும். ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வறுத்து விட்ட பிறகு பூண்டு பல் ஒரு பத்து பல் உரிச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் உரிச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்றவங்க பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய வெங்காயமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் கட்டு அளவுக்கு பிரண்டை, அதாவது எங்கள் வீட்டிலேயே இது பறித்த பிரண்டைங்க, நல்லா கொழுந்து பிரண்டையாக இருந்தனால நாறு தோலெல்லாம் அதிகமாக இல்லை, அதையும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. ஒரு கால் கட்டு புதினா சேர்த்திக்கோங்க. புதினா மல்லித்தழை எதுவாக இருந்தாலும் ஓகே. நான் வந்து புதினா தான் இன்றைக்கி சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்திட்டு மீதி புதினா வந்து கடைசியாக சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடணுங்க. இது வறுக்கும் போதே லைட்டாக உப்பு சேர்த்தி வறுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கி வரும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்திக்கிட்டேன். நல்லா வறுத்து விடுங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. சூப்பராக இருக்குங்க பிரண்டை ச துவையல். இது இட்லிக்கு தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்த பிறகு இப்போ க ஃபைனல் டச்சாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொஞ்சோண்டு புதினா தலையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே இருக்க வேண்டாம், ஏன்னா இப்போது நல்லா வதங்கிருச்சு. இது கடைசியாக நம்ம இதை சேர்த்துட்டு இந்த காரத்தையும் புளிப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு நைஸாக வேணும்னா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி வீடியோ வந்து கட் ஆகிடுச்சி மிக்சி ஜாரில் சேர்த்தும் போது. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த துவையலுக்கு தாளிப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன க தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா தா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்த பிறகு வரமிளகா வேணுன்னா சேர்த்திக்கலாம், எனக்கு தேவையில்லை, அதனால் நான் கருவேப்பிலை மட்டும் ஒரு கொத்து சேர்த்திக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த தாளிப்பை அப்படியே வந்து அந்த துவையல் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த துவையெல்லாம் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து சுட சுட சாதத்து கூட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம், நெய் விட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வெரைட்டி ரைஸ், வெந்தய சாதம், தக்காளி சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் இந்த மாதிரி துவையல் செஞ்சுருந்தா தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான அருமையான பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.